சாமி கணேசன், அவருடைய இயற்பெயர் கணேசன் தான். கல்லூரி நண்பர், இன்றளவும் தொடர்பில் இருக்கிறார். மயிலாடுதுறை மாயவரம். அவர் அரிய சேவைகளை செய்து வருகிறார். இந்த ரயில் பயணிகளுக்காக பல நல்ல காரியங்களை செய்து வருகிறார். அதாவது ரயிலை அதனுடைய சேவையை நீட்டிப்பது, அதற்காக திருச்சி வரை சென்று அங்கே இருக்கக்கூடிய மேலாளரை எல்லாம் சந்தித்து இந்த தடங்களில் அதிக பயணிகள் செல்வதற்காக நீங்கள் செய்ய வேண்டும் என்று பல சேவைகளை அவர் செய்து வருகிறார், ரயில் பயணிகளுக்காக, பொது மக்களுக்காக. அதுபோல அவர் தன்னுடைய உடலை மருத்துவத்திற்காக, ஆராய்ச்சிக்காக அவர் வழங்கியுள்ளார். அதற்காக அவர் கொடுத்து கண் தானமும் கொடுத்துள்ளார். அதுபோல பலர், என்னை பொறுத்தவரையில் நான் இரத்த தானம் இதுவரை நான்கு முறை செய்துள்ளேன். உறுப்பு தானம் செய்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களும் இதுபோல மருத்துவமனைக்கு சென்று என்னுடைய உறுப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், பயன்படுத்துங்கள் என்று அவர்கள் அனுமதி கொடுத்துள்ளார்கள், கொடுக்கிறார்கள். இதுபோல பல சேவைகளை நம்மால் செய்ய முடியும். உயிரோடு இருக்கும் வரையும் செய்ய முடியும். உயிர் போன பிறகும், பிணமாக போன பிறகும் நம்முடைய உறுப்புகளை பலருக்கு தானமாக செய்ய முடியும். இறக்கும் தருவாயில் கண்களை அதை எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கிறார்கள். அதுபோல நாமும் நம்மால் முடிந்தவரை உயிரோடன் இருக்கும் பொழுது பலருக்கு உறுப்பு தானம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், கண் தானம் செய்யலாம், பொருளுதவி இருந்தால் அன்னதானம் செய்யலாம். பல தானங்கள் செய்ய முடியும். நாமே முன் வந்து மற்றவர்களுக்காக செய்கின்ற ஒரு நல்ல செயல்தான் அது தானம் என்பது. மற்றவர்களுடன் எதிர்பார்ப்பு இல்லாமல் நாமே மற்றவர்களுக்காக முன் வந்து செய்கின்ற அந்த தானம் இறைவனுக்கு செய்ததாக கருதப்படும். இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்பதை பற்றி நமக்கு தேவையில்லை. ஆனால் இன்று எல்லோரும் இறைவன் இருப்பதாகவே சொல்கிறார்கள்.
இப்படி நாம் செய்கின்ற சேவை அந்த இறைவனுக்கு செய்த சேவையாக கருத வேண்டும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் உடலை மற்றவருக்கு தானம் செய்ய விரும்பினால் அதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களை தேடி அந்த நாளில் உங்கள் உடலை மற்றவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். நீங்கள் அனுமதி கொடுத்தால் போதும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.